சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ இப்பொழுது உன் மனதுக்குள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு புரிகிறது. பணம் வரும்பொழுது அது எவ்வளவு நன்றாக இருக்கிறது. நமக்கு தேவைப்படுவதை வாங்கிக்கவும் மற்றவர் மத்தியில் நல்ல கம்பீரமாகவும் இருக்கவும் நமக்கு தேவைப்படுகிறது. அப்பொழுது மனமும் அமைதியாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது கையில் ஒரு ரூபாய் கூட இல்லை. என்ன செய்ய போகிறோம், அடுத்த கட்டத்திற்கு என்ன பண்ண போகிறோம் என்று யோசிக்கின்ற நான் ஒன்றை சொல்கிறேன். யானைக்கு கரும்பு தோட்டம் தேவைப்படுகிறது, எறும்புக்கு சர்க்கரை போதுமாக இருக்கிறது. தோட்டம் கிடைக்கும் பொழுது யானையாக இரு, கிடைக்கும் பொழுது எறும்பாக இரு. வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கு இடம் கொடுக்காதே. எப்பொழுதும் நீ உன் வாழ்க்கையை நீ முழுமையாக உணர்கிறாயோ அந்த நொடி நீ உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதிக்கின்றாய். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறாய். இப்பொழுது கூட அந்த நிலைமைதான். சில நேரங்கள் உனக்கு பிடித்தது எல்லாம் கிடைக்கிறது, சில நேரங்களில் உனக்கு எதுவுமே கிடைக்காமல் உன்னை கலங்க வைக்கிறது. ஆனால் இவற்றை அனைத்தையுமே நீ கடந்து வந்தால்தான் வாழ்க்கையில் உனக்கான ஒரு நிரந்தர இடம் கிடைக்கும். ஒரு சில செய்யும் செயல்கள் உன்னை வருத்தப்பட வைக்கிறது, வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி என்றால் அந்த இடத்திலிருந்து நீ நகர்ந்து விடலாம். இப்பொழுது கூட எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஆனால் என்னை மட்டும் பார்த்து கேவலமாக நினைக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காகத்தானே இவ்வளவு கவலையும் பட்ட எனக்கு எல்லாம் வேண்டும் என்று கேட்கிறாய். நீ ஆசைப்பட்ட அனைத்துமே உனக்கு கிடைக்கும், ஆனால் எதுவுமே சுலபமாக கிடைக்காது. எல்லாவற்றுக்கும் ஒரு கால நேரங்கள் உண்டு. அதன்படி நான் உனக்கு எந்த நேரத்தில் எது கிடைக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கின்றேனோ அது உனக்காக நிச்சயமான இடத்தில் உன்னிடத்தில் வந்து சேரும். நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாதே. அதுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நிறைவேறப் போகிறது. இப்படியெல்லாம் கேள்வி நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ, எதற்காக இத்தனை நாள் என்ன வேண்டினாயோ அதற்கான விடை உனக்கு கிடைக்கும். உனக்கு துணையாக இந்த சாய் இருக்கப் போகிறேன். உனக்காக உருவாக்கியும் உனக்காக படைத்ததும் உன்னிடம் வந்து நிச்சயமாக ஒரு நாள் வந்து சேரும். அதனால் கவலைப்படாதே. உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். நிச்சயம் உன்னை வந்து அடையும். உன்னுடைய கவலைகள் குறைந்து சந்தோஷமான நாட்கள் பிறக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.